அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய படைப்புகளுக்கு எல்லாவற்றையும் இலகுவாக்கி தரக்கூடியவனாக இருக்கின்றான். தான் படைத்த படைப்புகளுக்கு ஒரு சிரமம் ஏற்பட்டுவிட்டால் அல்லது ஒரு தவறு ஏற்பட்டுவிட்டால் அதிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களை மீண்டும் நல்லோர்களின் பட்டியலில் கொண்டு வந்து வைக்கவே அவன் நாடுவான். மனிதன் என்பவன் இயல்பிலேயே குற்றம் குறைகளுடையவன், தவறுகளை செய்வதற்கு வாய்ப்புள்ளவன். அப்படி அவன் தவறு செய்யும்போது அதற்காக அவன் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் வந்தே ஆக வேண்டும், அவன் அல்லாஹ்விடத்தில் வந்து நிற்க வேண்டும். இதுதான் அல்லாஹ்வுடைய நாட்டம், அவன் எதிர்பார்ப்பு. சொல்லப்போனால் குல்லு பனி ஆதம ஹத்தா உன் வஹைருல் ஹத்தாயின தவ்வாபூன். மனிதர்கள் எல்லோருமே தவறு செய்யக்கூடியவர்கள்தான். அந்த தவறுக்கு அப்படி தவறு செய்பவர்களில் எவர் தௌபாவை முன்னிறுத்துகிறாரோ, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்புக்காக மன்றாடுகிறாரோ, அவர்தான் சிறந்த மனிதராக ஆவார். ஆக தவறு செய்வது மனித இயல்பு, அதை மன்னிக்க காத்திருக்கிறான் அல்லாஹ், அது அவனது இயல்பு. அப்படி மன்னிப்பதை அவன் விரும்புகின்றான், அல்லாஹ் மன்னிப்பதை விரும்புகின்றான். அப்படி இருக்கும்போது தன் அடியார்கள் சில தவறுகளை செய்யும்போது அதற்கான தீர்வுகளை இலகுவாக்கி கொடுக்கின்றான். அவர்கள் எதை கொண்டாவது எப்படியாவது தன்னிடத்தில் மீண்டு வந்துவிட வேண்டும், தன்னை நினைத்தவர்களாக, தன்னை வணங்கக்கூடியவர்களாக, தனக்கு வழிபட்டவர்களாக அவர்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை அவன் விரும்புகிறான். அதற்காக அந்த மனிதர்கள் செய்கின்ற தவறுகளை மன்னித்து, அப்படி மன்னிப்பதற்கு இலகுதன்மையை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை ஆதரிக்கின்றான். அதுதான் அல்லாஹ்வுடைய வேலை.
அல்லாஹ் இதை விரும்பி செய்கின்றான். அவனுடைய விருப்பப்படி அதை நடத்துகின்றான். அவன் சில நேரங்களில் சில மனிதர்கள் தவறு செய்துவிடும்போது அந்த தவறுகளுக்காக அவர்களை தண்டிப்பதை விட மன்னிப்பதை இலகுவாக்கி கொடுப்பது. ஏனெனில் அவர்கள் தன்னால் படைக்கப்பட்டவர்கள், தன் அடியார்கள். அவர்கள் அந்த தவறை உணர்ந்து விட்டார்கள். அந்த தவறுக்காக தன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள் என்பதை விரும்பி அவர்களுக்கு மன்னிப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்றான். இதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு தவறை செய்துவிட்டால் அதற்காக யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்ற ஒற்றை வார்த்தையில் அதை கேட்டு அப்படியே மன்னித்து விடுவானா என்று சொன்னால் அதுதான் இல்லை. அதற்காக அவன் பல படிநிலைகளில் அந்த தண்டனையை நிறைவேற்றுவதற்கான இலகுதன்மையை அவன் கொடுக்கின்றான். மனிதன் செய்துவிட்ட அந்த தவறுகளுக்கு பரிகாரம் செய்வதை அவன் வாய்ப்பாக கொடுக்கின்றான். அந்த பரிகாரம்தான் நாம் இங்கே பேச வேண்டிய விஷயம். அந்த பரிகாரத்தை அவன் எப்படி ஆக்குகிறான் என்று சொன்னால், அந்த பரிகாரத்தை அவன் மிக எளிதாக ஆக்கி கொடுக்கின்றான். ஏனென்றால் தன்னால் படைக்கப்பட்ட அந்த அடியார்கள் என்னால் முடியவில்லை என்று அசந்து போய்விடக்கூடாது, மிரண்டு போய்விடக்கூடாது, ஓடிவிடக்கூடாது. ஒன்றில்லாவிட்டால் இன்னொன்றை அவர்கள் செய்து தன்னிடத்தில் மீண்டுவிட வேண்டும் என்பது அவனுடைய எதிர்பார்ப்பு. எவ்வளவு பெரிய கருணை இது! அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீ தவறு செய்துவிட்டாய், அதற்காக இதையெல்லாம் செய்துதான் ஆக வேண்டும் என்று எவரேனும் சொன்னால் அதை யாராலும் மாற்ற முடியாது. ஏன் இப்படி இந்த வாய்ப்பை மறுத்தாய் என்று எவராலும் கேட்கவும் முடியாது. அதுதான் இயல்பு நிலை. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியெல்லாம் இல்லாமல் அந்த வாய்ப்பை அவர்களுக்கு இலகுவாக்கி கொடுத்து எப்படியாவது அவர்கள் மீண்டுதான் வர வேண்டும் என்பதை மட்டுமே நாடுகின்றான். அதனால்தான் அப்படி கொடுக்கின்றான். இதோ சில வாய்ப்புகளை பார்க்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகின்ற அந்த வாய்ப்பு சிலதை நாம் பார்க்கின்றோம். சூரத்தின் நிசாவில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் கூறும்போது, வமா கான லி முஃமினின் அன் யுக்தல முஃமினன் இல்லா ஹதஅன். மூமினான எவரும் இன்னொரு மூமினை கொன்று விடுவதற்கு அனுமதி இல்லை. ஒரு மூமின் இன்னொரு மூமினை கொல்வதற்கு எந்த வகையிலும் அங்கீகாரம் அல்லாஹ் கொடுக்கவில்லை. ஒருவேளை இது மனித செயல்பாடுகளில் இலகுவாக ஏதேனும் தவறுதலாக நடந்துவிட்டால் அதற்கென்ன செய்வது? அதைத்தான் இந்த வசனம் இங்கே முன்னிறுத்தி பேசுகிறது. ஒருவேளை அப்படி தவறாக அவன் செய்துவிட்டால், இல்லா ஹத்தான், தவறுதலாக அந்த வேலையை அவன் கொலையை அவன் செய்துவிட்டால், இன்னொருவரை கொன்றுவிட்டால், ஒமன் கத்தல மோமினன் ஹத்தான், எவரொருவர் ஒரு மோமினானவரை தவறுதலாக கொன்று விடுகிறாரோ அவர் ஃபதஹரீரு ரகபத்தின் மோமினத்தின், அதற்காக அவர் ஒரு மூமினான அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். மேலும் வதியத்துன் முசல்லமத்துன் இலா அஹ்லிஹி, கொலை செய்யப்பட்டவனுடைய குடும்பத்திற்கு உரிய நஷ்ட ஈட்டையும் அவன் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லுகின்றான். வசனத்தொடரில் இது அப்படியே நீண்டு வருகிறது. இதில் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த விஷயம், ஒன்று, அந்த கொலை செய்யப்பட்டவனுக்கு பகரம் செய்வதற்கு வாய்ப்பாக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். அடுத்து அந்த குடும்பத்தினருக்கு நஷ்ட ஈட்டை தர வேண்டும். இப்படி இதிலே சில வாய்ப்புகள் தொடர்ந்து சொல்லப்படுகிறது. அதனுடைய இறுதியில் ஃபமல்லம் யஜித் ஃபஸ்யாமு ஷஹரைனி முத்ததாபிஐனி, ஃபமல்லம் யஜித் ஃபஸ்யாமு ஷஹரைனி முத்ததாபிஐனி தௌபத்தம் மின் அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதாவது எவருக்கு இப்படி ஒரு மூமினான அடிமையை விடுதலை செய்ய இயலவில்லையோ அல்லது நஷ்ட ஈட்டை கொடுக்க முடியவில்லையோ, அந்த குடும்பத்தினர்கள் மன்னித்து விட்டார்களோ, அல்லது அந்த இப்படி பல வாய்ப்புகளில் உரிமையை விடுதல், அடிமையை உரிமை விடுதல், இன்னும் பல்வேறு வேலைகளை செய்வது எதுவெல்லாம் அவரால் முடியவில்லை என்று சொன்னால், அவருக்கு பகரம் செய்து கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால், அவர் அல்லாஹ்விடத்திலிருந்து தௌபாவை எதிர்பார்த்து 2 மாதங்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். 2 மாதங்கள் தொடராக நோன்பு வைக்க வேண்டும். 2 மாதம் தொடராக நோன்பு வைத்தால்தான் இந்த காரியம் நிறைவேறும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி ஒரு சட்டத்தை கொடுக்கின்றான். அதே போன்று கணவன் மனைவி தம்பதியர் அவர்களின் வாழ்க்கையில் இருவரும் தம்பதியராக வாழும் காலத்தில் கணவன் தன் மனைவியை பார்த்து, நீ என் தாயை போன்று இருக்கின்றாய், உன் முகம் என் தாயை போன்று இருக்கிறது, உன் முதுகு என் தாயை போன்று இருக்கிறது, உன் உடலில் உள்ள இன்னென்ன விஷயங்கள் என் தாயை போன்று இருக்கிறது என்று ஏதேனும் சொன்னால் முற்காலத்தில் அதற்கு தலாக்குடைய தகுதி கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது அப்படி செய்தவர்களுக்கு பகரம் என்னவென்று சொன்னால், அவர்களும் இதுபோன்ற அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு இருக்கிறது. ஒருவேளை அவர்களுக்கு அது அந்த அளவிற்கு வசதி இல்லை என்று சொன்னால், அப்பொழுது அல்லாஹு தாலா அதற்குரிய பரிகாரத்தை சூரத்துல் முஜாதலாவில் சொல்லுகின்றான். ஃபமல்லம் யஜிது ஃபசியாமு ஷஹரேனி முத்ததாபிஐனி மின் கப்லி ஐயத்தமாசா. மீண்டும் அந்த மனைவியை அவன் புணர்வதற்கு முன்னால், உடலுறவிற்காக தொடுவதற்கு முன்னால் 2 மாதங்கள் தொடராக நோன்பு வைத்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஒருவேளை அது முடியாவிட்டால், 2 மாதங்கள் நோன்பு வைக்க முடியாவிட்டால் என்ன செய்வது? அதற்கு அடுத்து இன்னொரு வாய்ப்பையும் அல்லாஹ் தருகின்றான். ஃபமல்லம் யஸ்ததி எவர் 2 மாதம் தொடராக நோன்பு வைக்க இயலவில்லையோ, ஃபைத்ஆமு சித்தீன மிஸ்கீனன், அவர் 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. அதாவது தொடராக 2 மாதங்கள் நோன்பு வைக்க வேண்டும். அது முடியாவிட்டால் அவர் 60 ஏழை மிஸ்கீன்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வின் சட்டம். இப்பொழுது இங்கே நமக்கு விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றை எடுத்து ஒன்றை இலகுவாக்கி கொண்டே சென்று இப்படி இலகுவாக்கி தரக்கூடிய இந்த விஷயம்தான் நம்முடைய பார்வையில் பட்டது. அதைத்தான் நாம் சொல்ல வந்தோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படித்தான் இலகுத்தன்மையை தருகின்றான். இலகுவாக்கி கொடுத்து அதனை அவர்களுக்கு அந்த அந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும், அப்படி செய்து அவர்கள் தன்னோடு மீண்டு வந்துவிட வேண்டும் என்று அங்கே அல்லாஹ் நாடுகின்றான். இது விஷயத்தில் இன்னொரு சம்பவமும் இருக்கிறது. ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபை, அங்கே ஒரு மனிதர் வருகின்றார். வந்து அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார், ஹலக்து ஹலக்து வகாத்து அலா அஹ்லி ஃபி ரமலான், நான் ரமலான் மாதத்திலே என் மனைவியோடு சேர்ந்து விட்டேன், அதனால் நான் அழிந்து விட்டேன் என்று அங்கே வந்து சொல்லுகின்றார். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றார்கள், அப்படியா, நீ இந்த தவறை செய்து விட்டாயா? அப்படியெனில் ஆதிக் ரகபத்தன், ஒரு அடிமையை நீ விடுதலை செய் என்று சொல்லுகின்றார்கள். அதற்கு அவர் சொல்லுகின்றார், லைசலி, எனக்கு அப்படி ஒரு தகுதி இல்லை. ஒரு அடிமையை வாங்கி விலை கொடுத்து வாங்கி அவரை விடுதலை செய்யும் அளவுக்கு பண வசதி என்னிடத்தில் இல்லை என்று அவர் சொல்லுகின்றார். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் சொல்கிறார்கள், ஃபசும் ஷஹரைனி முத்ததாபிஐன், அப்படியெனில் 2 மாதங்கள் தொடராக நோன்பு வை என்று சொன்னபோது கால லா அஸ்தத்திய, என்னால் இயலாது என்று சொல்லுகின்றார். என்ன, தர்க்க ரீதியில் பார்த்தால் சரியானது தானே? ரமதான் மாதம் ஒரு மாதம்தான். அந்த ஒரு மாதத்தில் கூட அவரால் பொறுமை கொள்ள முடியாமல் பகலில் தன் மனைவியிடம் ஈடுபட்டு விட்டவர் இப்பொழுது 2 மாதம் தொடராக நோன்பு வைக்கச் சொன்னால் நிலைமை என்ன ஆகும்? எத்தனை முறை இப்படி விதிமீறல் ஏற்படும்? எனவே அவர் தெளிவாகவே அங்கே சொல்லிவிட்டார், லா அஸ்தத்தியம், என்னால் இயலாது யா ரசூலல்லாஹ் என்று அவர் சொல்லிவிட்டார். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அடுத்த ஒரு ஆப்ஷனை தருகிறார்கள், அடுத்த ஒரு வாய்ப்பை தருகிறார்கள். ஃபாத்திம் சித்தீன மிஸ்கீனன், சரி அதுவும் இயலாவிட்டால் 60 ஏழைகளுக்கு நீ உணவளித்து விடு, 60 ஏழைகளுக்கு உணவு கொடுத்து விடு என்று கட்டளையிடுகின்றார்கள். இப்பொழுதாவது அந்த மனிதர் ஒத்துக்கொண்டாரா? சொல்லுகின்றார், கால லா அஜித், என்னிடத்தில் அதற்கான வசதி இல்லையே யார சொல்லலாம், 60 பேருக்கு உணவு கொடுக்கும் அளவிற்கு என்னிடத்தில் வசதி இல்லையே என்று அங்கே சொல்லுகின்றார். அப்பொழுது அங்கே பேரித்தம்பழம் கூடை ஒன்று வந்து அங்கே வைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் வந்து ஒரு பேரித்தம்பழம் கூடை வைக்கப்படுகிறது. அந்த கூடை நிறைய பேரித்தம்பழம் இருக்கிறது. யாரோ கொண்டு வந்து வைக்கின்றார்கள். அதை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எங்கே அவர்? ஐனசாயில், எங்கே இங்கே கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தாரே, எங்கே அவர் என்று கேட்கின்றார்கள். அவர் வருகின்றார். அவரிடத்தை காண்பித்து, அந்த கூடையை காண்பித்து, இதை எடுத்துக்கொள், தசத்தக் பிஹா, இதை கொண்டு போய் அந்த 60 பேருக்கான உணவு கொடுத்து தர்மம் செய்துவிடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னை விட இந்த மதீனா நகரத்தில் வேறு யார் ஏழை இருக்கிறார்? நான் தான் மிகுந்த ஏழை. அல்லாஹ் மீது ஆணையாக என்னுடைய குடும்பத்தவரை தேவையை விட வேறு அதிகம் தேவையுடையவர் வெளியில் யாரும் இல்லை யா ரசூலல்லாஹ், அவ்வளவு ஏழையாக நாங்கள் தான் இருக்கிறோம் என்று அவர் அங்கே சொல்லுகின்றார். இதை கேட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலஹிகன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து விட்டார்கள். ஹத்தா பதத் நவாஜிதுஹு, அவர்களுடைய கடவாய்ப்பல் தெரியும் அளவிற்கு அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து விட்டார்கள். கால, அப்படி சிரித்து கொண்டே சொன்னார்கள், ஃபஅன்தும் இதன், கொண்டு போய் நீங்களே சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அருமையானவர்களே, என்ன எப்படி இலகுவாக்கி தரப்படுகிறது என்று பார்த்தீர்களா? அடியார்களுடைய குற்றங்குறைகள் அது மன்னிக்கப்பட வேண்டும், அதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அந்த வாய்ப்பு கூட இலகுவாக ஆக்கித்தரப்பட வேண்டும். அதில் உச்சபட்ச நிகழ்வு என்னவென்று சொன்னால், இதோ இறுதியில் சொல்லப்பட்ட அந்த நபர் ரமதான் மாதத்தில் பகல் நேரத்தில் நோன்பு வைத்துக்கொண்டு தன் மனைவியோடு உடலுறவு செய்துவிட்டார். இதற்கு தண்டனையாக அவருக்கு ஒரு அடிமையை உரிமையை விட சொல்லப்படுகிறது, வசதி இல்லை என்று மறுக்கிறார். அப்படியா? அதற்கு அடுத்ததாக நீ 60 ஏழைகளுக்கு உணவளித்து விடு. முதலில் அவருக்கு அடிமையை உரிமையை விட சொல்லப்படுகிறது, இயலவில்லை என்று சொல்லுகின்றார். இரண்டாவதாக தொடராக 2 மாதம் நோன்பு என்று சொல்லப்படுகிறது. அதற்கு காரண விவரங்களை கூறி ஒரு மாதமே முடியாத என்னால் 2 மாதம் எப்படி முடியும் என்று அதையும் மறுக்கிறார். மூன்றாவதாக 60 ஏழைகளுக்கு நீ உணவளித்து விடு என்று சொன்னபோது அதற்கும் எனக்கு வாய்ப்பில்லை என்று சொல்லுகின்றார். சரி, 60 மிஸ்கீன்களுக்கான உணவு இதோ இருக்கிறது என்று கூடை நிறைய பேரித்த பணம் அவர் கைகளில் கொடுக்கப்பட்டு இதை கொண்டு போய் எல்லோருக்கும் கொடுத்து விடு என்று சொன்னபோது, யார சொல்லலாம், என்னை விட ஏழை யாரும் இல்லையே என்று சொன்னபோது, என் குடும்பத்தவர் தேவையுடையவராக இருக்கிறார் என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டே அவரிடத்திலே நீயே உண்டு கொள் என்று சொன்னார். இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது?
இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது? அவர் தவறு செய்தார். அந்த தவறுக்கு பரிகாரம் தேடி வந்தார். பரிகாரத்திற்கு கிடைத்த அந்த வெகுமதி, அவருக்கு கிடைத்த வெகுமதி அவருக்கே அன்பளிப்பாக மாறிப்போனது. இப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனை கருணை கொண்டவன் என்பதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். அவர் தவறு செய்தார், அவர் மனம் வெதும்பினார், நான் அழிந்து விட்டேன் என்று கதறினார். அதற்கு அல்லாஹ் கொடுத்த நன்மதிப்பு அவருக்கு பரிகாரத்தை அவரே பயன்படுத்தி கொள்ளும் வாய்ப்பை அவருக்கு கொடுத்தான். இதுதான் அல்லாஹ்வின் கருணை. இதுதான் அல்லாஹ் அடியார்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அளப்பரிய கருணை. இதை யாரும் விட்டுவிட வேண்டாம். அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று நினைத்துவிட வேண்டாம். லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய ரஹமத்தை விட்டும் யாரும் நிராசையாகிவிட வேண்டாம், கிடைக்காது என்று நினைத்துவிட வேண்டாம். அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். அவன் எப்போதும் நம்மோடு இருக்கின்றான். நம்மை பார்க்கிறான், நாம் பேசுவதை கேட்கின்றான், நாம் கேட்கக்கூடிய துஆக்களை காது கொடுத்து கவனித்து கேட்டு பதிலளிக்கின்றான். அவன் நம்மோடு இருக்கின்றான். கேளுங்கள், அல்லாஹ்வை நெருங்குங்கள், அல்லாஹ்விற்கு அருகில் செல்லுங்கள், அல்லாஹ்விடத்தில் பேசுங்கள், அல்லாஹ்விடத்தில் வேண்டுங்கள், அல்லாஹ்விடத்தில் அவனை நினைத்து எதையும் சொல்லுங்கள், செய்யுங்கள். தொடர்பிலேயே இருங்கள், அல்லாஹ்வின் தொடர்பில் இருங்கள். அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். அல்லாஹ் நமக்கு போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.